வணக்கம் அன்பர்களே, வாழ்க மகிழ்வுடன். சிபிஎல்என் சிந்தனை களத்திற்கு மீண்டும் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். தினம் ஒரு திரவியம் மனதுக்கும் உடலுக்கும். நாம் பல நல்ல மனிதர்களை பற்றியெல்லாம் பேசுகிறோம், சிந்திக்கிறோம், அவர்களை தேடி பிடிக்க முயற்சி செய்கிறோம். நம்மிடையே வாழ்ந்து மறைந்த மிகப்பெரிய ஒரு மனிதரை பற்றி நாம் எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கிறோம் என்பது தெரியாது. ஆனால் ஒரு நல்ல மனிதர், நமக்கு தேவையான வித்துக்களை விட்டு சென்ற ஒரு மனிதர், அவர் யார்? அவரை பற்றி சிந்திப்போம் என்று. திரு ஜெயராமன். அவரை வந்து நெல் ஜெயராமன் என்று அன்போடு அழைப்பார்கள். நெல் ஜெயராமன், பேடி நெல் இருக்கு இல்லையா, அந்த நெல் ஜெயராமன் என்று அவரை அன்போடு அழைப்பார்கள். அவர் அப்படி என்ன செய்தார் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு விஷயம். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் தான் உயிர் வாழ்ந்தார். ஏறக்குறைய ஒரு ஐம்பது ஆண்டுகள் அவர் இந்த நம்முடைய நாட்டில் இருந்திருக்கிறார், தமிழ்நாட்டில். அவர் என்ன செய்தார் அப்படின்னு சொன்னால், அவருடைய ஒரு வாழ்ந்த காலத்தில் அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஆதங்கம் இருந்தது. நாம் மறந்த, நம்முடைய சமுதாயம் மறந்துவிட்ட நம்முடைய பழைய சாகுபடி முறைகளில் உருவான நெல் விதைகளை சேகரிக்க வேண்டும் என்று அவர் மிகுந்த ஆர்வம் கொண்டார். அந்த ஆர்வத்தை அவர் நம்முடைய இயற்கை விஞ்ஞானியான நம்மாழ்வார் அவர்களிடமிருந்து கற்றுக்கொண்டார். நம்மாழ்வார் அவர்களுடைய ஆசிரியரை பெற்று பல தலங்களுக்கும் அவர் சென்றார், பல இடங்களுக்கும் அவர் சென்றார். சைக்கிளில் போவார், பஸ்ஸில் போவார், மாட்டு வண்டியில் போவார். அவருக்கு எப்படிலாம் வாய்ப்பு கிடைக்குதோ பயணித்தார். பல பாரம்பரிய நெல்மணிகளை சேகரித்தார். பயிரிட மறந்து போய் கிடந்த பல பாரம்பரியமான நெல்மணிகளை மீட்டெடுத்து அவற்றை விதைகளாக்கி அவற்றை நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு பகிர்ந்தளித்து அவற்றையெல்லாம் பயிரிடச் செய்து அந்த பழைய நெல் பயிரிடும் முறைகளை புதுப்பித்து மீட்டெடுத்து நமக்கு வழங்கி சென்றிருக்கிறார். எத்தனை பேருக்கு இவரை பற்றி தெரியும்? இன்றைக்கு நாம் சர்வ சாதாரணமாக யூடியூப்லேயும் மற்ற இதுலேயும் போட்டு அட்வர்டைஸ் பண்ணி கவுனி, கருப்பு கவுனி அரிசி, வெள்ளை கவுனி அரிசி, குதிரைவாலி, அது இது நிறைய போடுறோம் இல்லைங்களா? இதில் பெரும்பாலான பாரம்பரிய நெல்மணிகளை மீட்டெடுத்த மிகப்பெரிய பெருமைக்குரியவர் திரு ஜெயராமன், நெல் ஜெயராமன். அவர் விட்டு சென்ற அந்த பணிகள் இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அவர் ஒரு மிகப்பெரிய செயலை செய்தார். என்ன செய்தார் அப்படின்னு சொன்னால், நெல்லை காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்கத்தை நடத்தினார். அது என்ன, நமது நெல்லை காப்போம் அப்படின்ற அந்த இயக்கத்தில் அவர் என்ன ஒரு செயல்பாட்டை கடைபிடித்தார் அப்படின்னு சொன்னால், நெல் திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விழாவை கொண்டாடுவார். அதில் வரக்கூடிய எல்லா விவசாயிகளுக்கும், வேளாண்மை செய்யக்கூடிய எல்லா விவசாயிகளுக்கும் இரண்டு கிலோ நெல் கொடுப்பார், விதை நெல் கொடுப்பார். அவர் காசுலாம் எதுவும் வாங்க மாட்டார். அவர் என்ன அவங்கள்ட்ட கேட்பார் அப்படின்னு சொன்னால், இந்த இரண்டு கிலோ நெல் விதைகளை நீங்கள் விதைக்க வேண்டும், அடுத்த ஆண்டு நீங்கள் வரும்பொழுது நான்கு கிலோவாக திருப்பி கொடுக்க வேண்டும். பயிரிட்டு அறுவடை செய்து அதில் விதை நெற்கள் விதை நெல்லாக நான்கு கிலோ எடுத்து கொண்டு வந்து எனக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்வார். இது நடைமுறையில் நடந்தது, சாதித்து காட்டினார். இரண்டு கிலோ நான்கு கிலோவானது, நான்கு கிலோ நானூறு கிலோவானது. எல்லோருக்கும் ஏறக்குறைய நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட விவசாயிகளுக்கு சாகுபடி செய்யக்கூடிய பாரம்பரிய நெல் விதைகளை வழங்கிவிட்டு சென்றிருக்கிறார். அவரிடம் பயன் பெற்றவர்கள் தொடர்ந்து அந்த பயனை பலருக்கும் அடையும்படி செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த மாதிரியான மனிதர்களுடைய தாக்கத்தை நாம் ஏற்றுக்கொள்வோம். நம்ம வெறும் சாப்பிட மட்டும்தான் செய்கிறோம், நமக்கு என்ன கிடைக்குதோ வித்தியாச வித்தியாசமாக சாப்பிட மட்டும்தான் செய்கிறோம் இல்லையா? ஆனால் அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய ஒரு உழைப்பு, ஒரு வரலாறு இருக்கிறது அப்படின்றது கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். மடிந்து போன சில விஷயங்களை எல்லாம் மீண்டும் புத்துயிர் அளித்து மீட்டெடுத்து நமக்கு வழங்கி சென்ற நெல் ஜெயராமன் மிக சிறப்பாக பாராட்டப்பட வேண்டியவர், நினைவு கூறப்பட வேண்டியவர். எனவே அவரை போன்ற நல்லுள்ளங்களை நாம் அன்றாட வாழ்க்கையில் நாம் நாம் உணவு உண்ணும் பொழுதெல்லாம் நினைத்து பார்ப்போம். எவ்வளவு மிகப்பெரிய மகத்தான பணியை செய்துவிட்டு சென்ற ஒரு எளிய மனிதர், பெரிய வாழ்க்கையெல்லாம் வாழல, மிக எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து சென்ற ஒரு பெரிய ஞானியாக அவரை பார்ப்போம். அவருடைய வாழ்க்கையை பின்பற்றி நம்முடைய பாரம்பரியத்தை காக்க நாம் முயற்சி செய்வோம். வாழ்க மகிழ்வுடன். இன்றைக்கு நம்முடைய உடலுக்கு தேவையான ஒரு நல்ல விதைகளை குறித்து பார்ப்போம். ஏன்னா விதையை பற்றி தான் பேசியிருக்கோம் இல்லையா? தர்பூசணி பழத்தை நாம் என்ன பண்ணுறோம், சாப்பிட்றோம். இந்த வெயில் காலம் வந்துச்சுன்னா நிறைய தர்பூசணி பழங்கள் வரும் இல்லையா? தர்பூசணி பழத்தை நாம் சாப்பிட்டு என்ன பண்ணுவோம், விதைகளை சிம்பிளாக துப்பிட்டு போயிடுவோம். ஆனால் அந்த விதைகள் வந்து மிகச்சிறந்த சத்து நிறைந்த ஒரு உணவு. அது யாரும் நம்ம நாட்டு மருந்து கடையில் வாங்கி தான் சாப்பிடுவோம் தவிர நம்ம சாப்பிட்ற விதைகள்லாம் நாம் பண்ணுறோம் தூ துப்பி போட்டு தூக்கி போட்டு போயிடுவோம். ஆனால் அந்த விதைகள் என்னென்னலாம் தருது அப்படின்றத பார்க்கலாமா? அவற்றை வறுத்து உப்பு சேர்த்து சால்ட்டு சேர்த்து சாப்பிட்லாம். அவற்றை வந்து ஊற வைத்து முளை கட்டி சாப்பிடலாம். இல்லைன்னா அவற்றை பொடி செய்து நம்முடைய சாலட்டில் அல்லது டீ அந்த மாதிரி போட்டு ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்லாம். இது சாப்பிட்றதுனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட்டாக வந்து நம்முடைய ஹார்ட் ஃபங்க்ஷனிங், இதய ஆரோக்கியம் வந்து சிறப்பாக கிடைக்கும் தர்பூசணி விதைகள் சாப்பிட்றதுனால. அதே போல் நம்முடைய மெட்டபாலிசம், இந்த தசை சிதைவு மாற்றங்களெல்லாம் இருந்துச்சுன்னா அது சரி பண்ணிடும்.
நம்முடைய உடல் அமைப்பில் எல்லா விதமான சிதைவும் ஏற்படாத அளவுக்கு அந்த தர்பூசணி விதைகள் நம்மை பாதுகாக்கிறது. அது நல்ல செரிமானத்திற்கு வழிவகுக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சிறந்த பொருளை நம்ம என்ன பண்ணுறோம், துப்பி தூக்கி போட்டுருவோம். இனிமேல் தர்பூசணி சாப்பிட்றவங்க அந்த விதைகள்லாம் சேகரித்து முடிந்த அளவுக்கு உணவில் பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கைக்கு வளம் சேர்ப்போம். வாழ்க மகிழ்வுடன்.